ஏய் ஆக்கங்கட்ட கூவ, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த எதை பற்றி வீடியோ பேச போகிறோம் அப்படின்னா, இதை பேசும்போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, பல கனவுகளோட பெத்த தாய் தாப்பன் குழந்த அப்படின்னு இந்த குடும்பமாக போனாங்க. குடும்பமாக 1 2 இல்லை 242 பேரை பலி கொடுத்திருக்கும் அந்த மாபெரும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதாவது அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட போயிங் 747 அந்த விமானம் 242 பேரை வந்து காவு வாங்கியிருக்கு. அவங்க எல்லாரும் துடிக்க துடிக்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லதுக்கே வார்த்தை இல்லை, அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. அந்த விமானம் விபத்து, அதில் வந்து அத்தனை பேர் தவறி இருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. அந்த விமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் லண்டன் போகிறதுனால வந்து எரிபொருள் வந்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுருந்துருக்காங்க, அதனால தான் அது வெடித்து அது விபத்துக்குள்ள காரணம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விங் இருக்குல்ல, ரெண்டு ரெக்கை, இந்த பக்கம் இந்த பக்கம் ரெக்கை, அந்த ரெக்கை வந்து சரியாக வந்து வேலை செய்யலை, அதனால தான் இந்த விமானம் கீழே பார்த்து போயிருச்சு மேலே போகாமன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த விமானத்தோட இன்ஜின் இருக்குல்ல, ரெண்டு இன்ஜின், அதில் வந்து இந்த பறவைகள் கூட்டமாக வந்து அது உள்ளே போய் சிக்கிறதுனால அது கண்ட்ரோல் கிடைக்காம அது கீழே விழுந்து வெடித்து அந்த மாதிரி ஒரு இதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒரேடி இந்த உலகம் வந்து அழிஞ்சிடலாம் ஐயா, உலகம் அழிஞ்சிடலாம். இந்த உலகம் அழியுது அழியுதுன்னா இப்படி தான் அழியுன்னு நினைக்கிறேன். மொத்த மொத்தமாக கூட்டம் கூட்டமாக அழியுதுன்னு நினைக்கிறேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு கப்பு வாங்கணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டுனாங்க, அதில் 11 பேர் ஒம்பா போனாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃப்ளைட்டில் போய் 242 பேர் ஒம்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்டல் இருக்கியா, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் ஆமியா, அதில் சாப்பிட்றதுக்கு இந்த டாக்டர் மாதிரி படித்த பசங்க வந்து சாப்பிட வந்திருக்காங்க ஐயா. அதில் 11 பேர் ஒம்பா தவறி இருக்காங்க ஐயா, அந்த ஃப்ளைட்டு விழுந்து. யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? சாப்பிட ஒரு மனுஷன் சாப்பாடு சாப்பிட வந்தான், அந்த இடத்துல அந்த ஃப்ளைட்டு மேலேருந்து உள்ளே விழுந்து வெடித்து செதறி அதில் 11 மாணவர்கள் தவறியிருக்காங்க ஐயா. இதுலேயும் பாருங்கள், கடவுளோட ஒரு கிருபை, ஒரு 2 பேர் தப்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு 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 தாய், ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு அக்கா வந்து வந்திருக்காங்க ஏர்போர்ட்டுக்கு. ஃப்ளைட்டு கிளம்பிட்டான். இப்போ 5 நிமிஷம் கேப்பில் ஏரோப்ளேன் கிளம்பியிருக்கு. அதனால் அந்த தங்கச்சி தப்பிச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு தெய்வத்தோட அனுக்கிரகம், மறுபிறவின்னு தான் சொல்லணும் அவங்களுக்கும். அதே மாதிரி அதில் ஒரு ஆண் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர், அவரும் அந்த ஃப்ளைட்டு அப்படி கீழே இறங்கும் போதே தெரிஞ்சிருச்சான் அவருக்கு வந்து நம்ம வந்து தப்பிக்க ஏதோ ஆக போகுது, நம்ம ஃப்ளைட்டு வந்து ஏதோ ஆக போகுது, கீழே பார்த்து பூமியை பார்த்து போகுது அப்படின்னு நினைஞ்சிருக்காரு. எப்படி எது திறந்தாருன்னு தெரியல, எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்துட்டு கீழே குதிச்சிட்டாராங்க. கீழே குச்சியில் சிறு கொஞ்சம் காயத்தோடு வந்து மனசை தப்பிச்சு நடந்து போனது கூட எல்லோரும் பார்த்து அந்த ஆம்புலன்ஸை பார்த்து. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் விபத்து. இதில் வந்து யாருக்கு நம்ம ஆறுதல் சொல்லனே தெரியல, ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். இந்த கடவுளுக்கு வந்து உண்மையை சொல்கிற கண்ணு இல்லைங்க. பச்சை குழந்தையில என்னங்க பாவம் பண்ணுச்சு? வெளிநாட்டுக்கு பொழைக்க போனவங்க, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து நம்ம ஊரை சுற்றி பார்க்க வந்தவர்கள் எல்லாரும் அந்த ஃப்ளைட்டில் விமானத்தில் போயிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு செயல் நடக்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. இனிமேலும் இந்த மாதிரி ஒரு செயல் நடக்காமல் கண்டிப்பாக பார்த்துக்கணும் ஐயா. இந்த ஏரோப்ளேன்லாம் நல்லா செக் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள்லாம் வந்து இதை நம்பி தான் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஏரோப்ளேனை நம்பி. ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
இது இவங்க எல்லாருமே கடவுள் தான் வந்து ஆசீர்வதிக்கணும். நான் கும்பிடுற குலசக்காரி முத்தாரம்மா தான் அவங்க எல்லாம் ஆத்மா சாந்தி அடையணும் நண்பர்களே. சரி நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.